Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, காலங்கள் இது தேவையில்லாதது என்று நீ ஒதுக்கி வைத்திருக்கும் அருமை உனக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக உன்னை தேடி வந்துள்ளேன். உன் வாழ்க்கையில் இது தேவையில்லை என்று நீ ஒதுக்கி வைத்திருந்தால் உன் வாழ்நாள் முழுவதும் நீ வருத்தப்பட வேண்டியதாக இருக்கும். கட்டாயம் நீ இதை கேட்டு உன் மனதை மாற்றிக்கொள்ளத்தான் வேண்டும். அப்படி நீ மாற்றிக்கொள்ள மாட்டேன் என்று சொன்னாலும் நான் உன்னை கட்டாயப்படுத்தி மாற்ற வைப்பேன். ஏனென்றால் உனக்கு உகந்த வாழ்க்கையே இதுதான். இதை நீ இழந்துவிட்டால் போலியான நபர்களோடு போலியான வார்த்தையை நம்பி உன் வாழ்க்கை வீணாகிவிடும். அதனால்தான் உண்மையான உறவிடம், உண்மையான மனிதரிடம் நான் ஒப்படைக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். உன் சாயப்பா எது சொன்னாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்று உனக்கு மட்டுமல்ல, என் பிள்ளையாகிய எல்லோருக்கும் தெரியும். நான் சொல்வதை மட்டும் தவிர்த்து விடாதே. உன் வாழ்க்கைக்கு நல்லது மட்டும்தான் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ வேண்டாம் என்று இது நாள் வரை ஒதுக்கி வைத்திருக்கும் உன் துணையை பற்றி இன்று நான் தெளிவாக பேசப் போகிறேன். நீ சொல்வதெல்லாம் வைத்து நானும் என்னமோ நினைத்து விட்டேன் உன் துணையை. ஆனால் மிகவும் அருமையான மனிதர், மனதளவில் யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத ஒரு மனிதர். உன் துணை அருமையான மனிதராக இருக்கிறார், இழந்து விடாதே. எதற்காக இப்படி சொன்னேன் தெரியுமா? நீ என்னிடம் அவரை குறை கூறி குறை சொன்ன நேரத்தில் இருந்து அவரை கவனிக்க தொடங்கினேன். நான் கவனிக்க தொடங்கிய நேரத்தில் இருந்து இது நேரம் வரை எத்தனையோ நல்ல எண்ணங்கள் அவருக்குள் இருந்தது. பிறகு ஏன் அப்படி நடந்து கொண்டார்கள் என்று நீ நினைக்கலாம். காலமும் உன்னிடம் இருக்கும், கர்மாவும் தான் உன் வாழ்க்கையை இப்படி சீரழித்து விட்டது. நேரம் சரியில்லாததால் அவர் வாயில் இருந்து வரக்கூடாத வார்த்தைகள் கோபத்தால் வந்துவிட்டது. அதை தவிர அவர் வாழ்க்கையில் யாருக்கும் எந்த துரோகமும் செய்யவில்லை. யார் வாழ்க்கையையும் கெடுக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவருக்கு இல்லை. உன்னை விட்டு பிரிந்த நாட்கள் முதல் இந்த நாள் வரை உன்னை நினைத்துதான் வாழ்ந்து வருகிறார். எந்த பாவமும் செய்யவில்லை. இப்படிப்பட்ட மனிதரை ஒதுக்கி வைத்து பிறர் சொல்லும் வார்த்தையை நம்பி உன் வாழ்க்கையை நீ இழந்து வருகிறாய். உன் தலையில் நீயே மண்ணை வாரி போட்டு கொண்டிருக்கிறாய். ஆயிரம் உறவுகள் உன்னை சுற்றி கொண்டு இருந்தாலும் உனக்கென்ன ஒரு துணை இருந்தால்தான் உன் வாழ்க்கை நிறைவடையும். அந்த நிறைவு உனக்கு வேண்டுமல்லவா? இன்னும் உன் வாழ்க்கையின் நிறைவை நீ ஒதுக்கி வைத்து கொண்டே இருப்பது உனக்கு நல்லது அல்ல. உன்னை பார்த்து நீ வாழ தெரியாதவள் என்று சொல்லும் அவர்களுக்கு முன் நீ வாழ்ந்து காட்ட வேண்டாமா? உன் வாழ்க்கையும் அருமையான வாழ்க்கையாக மாற வேண்டாமா? அதற்காக உன்னை யாருடைய காலிலும் போய் விடு என்று சொல்லவில்லை. உன் மீதும் எந்த தவறும் இல்லை. நான் உன் மீது சொல்லும் ஒரே தவறு, பழைய நினைவுகளை மனதில் வைத்துக்கொண்டு இன்னும் உன் உறவை நீ வெறுத்து இருப்பதுதான் தவறு என்று நான் சொல்கிறேன். முழுமையான எண்ணத்தை மாற்றி உன் உறவை மனத்தால் நீ விரும்பினாலே போதும், உன் துணை உன்னை தேடி வருவார். மனநிலை மாற்றங்களே உங்களை ஒன்று சேர்க்கும் என்று இப்பொழுது நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அந்த அருமையான மனிதரை விட்டு விடாது. ஏனென்றால் அது உண்மையான உறவு, கடைசி வரை உனக்காக இருக்கும். எதையும் தாங்கிக் கொள்ளும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.